Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி பார்க்க போகிறோம். வாழைக்காய் பஜ்ஜியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சாயந்தர நேரங்களில் மணக்க மணக்க ஒரு பஜ்ஜியோட ஒரு டீ சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நம்மள ஒரு சிலர் நினைப்போம், டீ கடைகளில் போடுற பஜ்ஜி மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் நம்ம அதே மாதிரி போட்டால் கூட வீட்டில் அதே டேஸ்ட்டும் வர மாட்டேங்குது, அதே சாஃப்ட்னஸும் இருக்க மாட்டேங்குதுன்னு நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வாழைக்காய் சீவுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணுற விதமாக வாழைக்காய் எப்படி சீவணும், இந்த பஜ்ஜிக்கு மாவு என்னென்ன மாதிரியான மாவு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம மணக்க மணக்க பஜ்ஜி போட ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு வாழைக்காய் பஜ்ஜி போட போகிறோம். அந்த வாழைக்காய் பஜ்ஜிக்கு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் முனையை வெட்டிடுங்க. முனையை வெட்டிட்டு சீவுறதுக்கு ஒரு பக்கம் இப்படி இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க. அதேமாதிரி உங்களுக்கு எத்தனை வாழைக்காய் தேவையோ அத்தனை வாழைக்காயும் இந்த மாதிரி வெட்டி, எதுக்காக இப்படி ஒரு பக்கம் வெட்டினோம்னா நம்ம சீவும் போது நல்லா அளவாக வரும், அதுக்காக தான். பஜ்ஜி கட்டை எடுத்துக்கோங்க. பஜ்ஜி கட்டை எடுத்துட்டு கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயை தடவிட்டிங்கன்னா நல்லா சீவுறதுக்கு நல்லா வழுக்கிக்கிட்டு வரும். அதுக்காக தான். பஜ்ஜி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த கட்டையை அந்த அச்சை வந்து நல்லா லூஸ் பண்ணி இந்த கத்தின்னா இந்த கத்தியோட திக்னஸ் இது கரெக்டாக இப்படி போகிற மாதிரி வச்சிங்கன்னா இந்த பஜ்ஜியோட திக்னஸ் அந்த இது நல்லாயிருக்கும். அப்படி டைட் பண்ணிட்டீங்கன்னா சீவுறதுக்கு லேசாக இருக்கும். இப்படி ஒரு பக்கம் நம்ம சீவி இருக்காமா, ஏன்னா இது வந்து இப்படி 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 வச்சோம்னா இந்த தோல் சீவுறதுக்கே அது நேரம் ஆகும், அது கப்பு கப்புன்னு பிடிக்கும், கையை கூட பிடிச்சிரும். அதனால இப்படி ஒரு பக்கம் லேசாக சீவி எடுத்துட்டோம்னா அடுத்தடுத்து சீவுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சிருக்கு. இந்த மாதிரி உள்ளங்கையை ரெண்டு பக்கம் இந்த விரல் இந்த விரல் தூக்கி பிடிச்சிக்கோங்க. இந்த மூணு விரல் மட்டும் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி பிடிச்சிட்டு அப்படியே சீவுனீங்கன்னா நல்லா துண்டு துண்டாக நல்லா வரும். உங்களுக்கு என்ன திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அதை. அவ்வளோதான். இது வரைக்கும் நல்லா சீவிட்டு எடுத்துருங்க. கரெக்டில் கடைகளுக்குன்னா இது நம்ம கடைன்னா 6 ரூபா விற்கிறோம், மற்ற கடையில் 7 ரூபா 8 ரூபா அப்படியெல்லாம் விற்பாங்க. இந்த சைஸு கடைகளுக்குன்னா இந்த சைஸு, வீட்லேயுமே இந்த சைஸ் போட்டுக்கலாம். நீங்கள் என்னைக்கு எப்படி என்ன எந்த அளவுக்கு கடையில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த சைஸை கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் சின்ன வாழைக்காய் வாங்கிக்கலாம். வாங்கும்போதே சிறுசாக வாங்கிட்டீங்கன்னா அவங்க எண்ணெய்க்கு தக்கன போட்டுக்கலாம்.
கடைசி கொஞ்சம் வாழைக்காய் இருக்குது மிச்சம், அது பிடிக்கலை அப்படின்னா இந்த மாதிரி பிடிக்காது, அந்த பிளேடில் பிடிக்கலை அப்படின்னா லைட்டாக அப்படி அதை கொஞ்சம் நைஸாக ஊசியாக இருக்கிறத அப்படி தின்னா அப்படி சதுரமாக கட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வச்சு சீவுறதுக்கு ஒரு பீஸு அப்படி கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து பஜ்ஜி கரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாழைக்காயெல்லாம் நல்லா சீவி அடுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு மாவு கரைச்ச உடனே டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு தோதாக இருக்கும். இப்போ நம்ம பஜ்ஜிக்கு மாவு கரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி போதும். ஒரு சின்ன டீஸ்பூனு உப்பு, பெருங்காயம் இந்த டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும் பஜ்ஜிக்கு. தேவையான காரப்பொடி ஒரு ஸ்பூனு, அவ்வளோதான். ஒரு 1¼ ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 குழிக்கரண்டி இல்லை சுடு எண்ணெய் இருந்தால் சுடு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கொஞ்சோண்டு ஜீரகம், இந்த ஜீரகத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பஜ்ஜி போட போகிறோம்னா இதுதான் ஓம பஜ்ஜி போட போகிறோம். நம்ம மாவு டக்குன்னு எடுத்துக்கிறணும். நான் இப்போ வந்து 2 மெஷர்மெண்ட் கப் மாவு போட்டு பஜ்ஜி போட போகிறேன். அதனால் இந்த அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும். அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி விட்டு அதில் சேர்த்துருங்க. நல்லா பஜ்ஜி வந்து நல்லா வாசமாக சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக அருமையாக இருக்கும்.
இன்றைக்கி இந்த பஜ்ஜி போடுறதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்குறோம். கடலை மாவு நல்லா குவாலிட்டியானதை வாங்கி போட்டுக்கோங்க. அப்போ தான் பஜ்ஜி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அடுத்ததாக இது கூட 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறோம்.
இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணியில் தான் பிணையணும், ரொம்ப தண்ணியில் பிணையக்கூடாது, கட்டி கட்டி ஆயிரும். எப்படி நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, அதிலேயே நீங்கள் கெட்டியாக கரைச்சி அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறணும். நீங்கள் பாத்திரம் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு குழியான பாத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் நல்லா அந்த பஜ்ஜி மாவு கொஞ்சமாக கரைச்சாலும் இந்த பஜ்ஜியை முக்கி போடுறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் இப்போ போட்டு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டி கட்டியாக இல்லையா? இந்த அளவுக்கு கொஞ்சமாக வச்சு தண்ணி பிணைஞ்சா தான் கட்டி வராது. கொஞ்சம் தண்ணி கூடிருச்சுன்னா கட்டி கட்டியாக வரும். பஜ்ஜி பிறகு எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது சுருக்கம் சுருக்கமாக வரும். இந்த அளவுக்கு நம்ம அந்த குழ குழ போடணுமா அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக நம்ம பஜ்ஜி காயில் முக்கி போகிற அளவுக்கு நல்லா கட்டியாக கரைச்சிக்கோங்க. இந்த டயத்தில் நீங்கள் லைட்டாக உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு கூட்டி குறைச்சி வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம சீவி வச்சிருக்க வாழைக்காயை எடுத்துக்கோங்க. நல்லா மாவில் இப்படி ஒரு முக்கு இப்படி ஒரு முக்கு நல்லா முக்கிட்டு அந்த முனையை வந்து இப்படி ஒரு தட்டு தட்டி அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெயோட சூடு வந்து நல்லா இருக்கணும். ஆமாம், அப்படின்னா தான் பஜ்ஜி வந்து டக்குன்னு சுருக்கம் இல்லாமல் நல்லா வலுவலுன்னு நைஸாக வரும்.
இன்றைக்கி நம்ம போடுற இந்த பஜ்ஜியில் சோடா உப்பு சேர்க்கலை, கலர் பொடி சேர்க்கலை. ஆனால் அதோட இயல்பான நிறம் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம கடலை மாவை அதிகமாக சேர்த்து அரிசி மாவை கம்மியாக சேர்த்து போட்டிருக்கிறோம். அதனால் பஜ்ஜி இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பஜ்ஜியை நம்ம எண்ணெயில் போட்டு அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். அதே நேரத்தில் கலரும் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பக்கமாகவே ரொம்ப நேரம் வெந்துருச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே செவந்து போயிடும். இப்போ இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த நேரத்தில் எடுத்துட்டாலே கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில் இருந்தது அப்படின்னா இது ரொம்பவே கருத்து போக ஆரம்பிச்சிரும். இந்த பஜ்ஜியை நம்ம எண்ணெயிலிருந்து எடுத்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் நம்ம இந்த பருவத்துக்கே எடுத்துடலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான டீக்கடை வாழைக்காய் பஜ்ஜி தயாராகிருச்சு. எப்போவுமே பஜ்ஜி போடும்போது கொஞ்சம் மீத மாவு இருக்க தான் செய்யும். அந்த மாவு நீங்கள் உருளைக்கிழங்கு இருந்தது அப்படின்னா வெட்டி அதையே பஜ்ஜி மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2 வெங்காயத்தை எடுத்து நல்லா வெட்டி அதிலே மிக்ஸ் பண்ணி வெங்காய போண்டா மாதிரியும் போட்டுக்கலாம். நாங்கள் மீதம் இருந்த மாவில் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா சின்ன சின்னதுகளாக நைஸாக சீவி அதிலே வந்து பஜ்ஜி போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வாழைக்காய் பஜ்ஜியோடு சேர்த்து அந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. நீங்கள் வீட்டில் போடும்போது நாங்கள் சொன்ன இதே அளவுகள்லேயே போட்டு பாருங்கள். உங்களுக்கும் அருமையான ஒரு டீக்கடை வாழைக்காய் பஜ்ஜி கிடைக்கும். இந்த மாதிரி பஜ்ஜி போட்டு ஒரு டீ சேர்த்து சாப்பிட்டு அழகாக உங்களோட ஈவினிங் டயத்தை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.